ராசா செல்லங்களா உண்மையை சொல்கிறேன் எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்தது இந்த மீட்டை நீங்கள் எல்லாரும் கடைசி வரைக்கும் உட்காந்து கேட்பீங்களான்னு வேற லெவல் நீங்கள் கோவைனாலும் கொங்கு பகுதினாலும் இந்த மண்ணோட மக்களோட மரியாதை தான் முதல்ல ஞாபகத்துக்கு வரும் என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய கோவை மக்களுக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் என்னுடைய வணக்கம் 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 இந்த பூத் லெவல் ஏஜென்ட் பயிற்சி பட்டறை பேர் தான் பயிற்சி பட்டறை ஆனா இங்க ஏதோ வேற ஏதோ ஒரு பெரிய பங்கன் நடக்கிற மாதிரி இருக்கு இந்த பூத் லெவல் ஏஜென்ட் மீட் அப்படின்னாலே ஓட்டு சம்பந்தப்பட்டதா தானே இருக்கும் ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இது ஓட்டுக்காக மட்டுமே நடக்கிற ஒரு மீட் கிடையாது என்னடா இவர் இப்படி நினைக்கலாம் நம்ம தேர்தல் அரசியலில் தானே இருக்கும் ஏன் இப்படி சொன்னாரு அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம் அதுல தப்பு இல்லை ஏன்னா ஆட்சி அதிகாரம்னாலே அது ஓட்டு சம்பந்தப்பட்டது தானே இல்லைன்னு சொல்லல பட் நம்ம ஆட்சிக்கு வந்து நம்ம என்ன செய்ய போறோம் இது வரைக்கும் பண்ண மாதிரிலாம் நாம் பண்ண இல்ல ஒன்று ரெண்டாவது நம்ம ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறதே மக்களுக்காக தான் மக்களோட நலனுக்காக தான் இந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் பயிற்சி பட்டறையில் கிட்ட இருந்து எப்படி நம்ம ஓட்டு வாங்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி மட்டுமே பேச போகிற ஒரு பயிற்சி பட்டறை கிடையாது ஆஃப்கோர்ஸ் அது முக்கியம்தான் நான் இல்லைன்னு சொல்லலை அதையும் தாண்டி மக்களோட நாம் எப்படி கனெக்டடாக இருக்க போகிறோம் மக்களோட மக்களா எப்படி ஒன்றிணைய போறோம் அப்படிங்கறத பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்காக தான் டிஸ்கஸ் தான் இந்த பயிற்சி பட்டுரை நிறைய பேர் வந்திருக்கலாம் நிறைய பொய்களை சொல்லிருக்கலாம் மக்களை ஏமாத்திருக்கலாம் இதெல்லாம் பண்ணி ஆட்சியை புடிச்சிருக்கலாம் அதெல்லாம் பழைய கதை அதுக்கெல்லாம் இங்க வரல இனிமே அதெல்லாம் நடக்காது நடக்க விட போறதும் கிடையாது நம்ம கட்சி மேலே மக்கள்கிட்ட ஒரு பெரிய நம்பிக்கையை கொண்டு வர போகிறதே தேர்தல் களப்பணியில பூத் லெவல் ஏஜென்ட்ஸான நீங்கள் தான் நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போர் வீரனுக்கும் சமம் நம்ம ஏன் வந்திருக்கோம் எதுக்கு வந்திருக்கோம் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி அமைக்க போகிறோங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் எடுத்து சொல்லுங்க கண்டிப்பா கேட்பாங்க உங்களுக்கு என்ன அனுபவம் இருக்கு உங்களுக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்குன்னு கேட்பாங்க ஆனா நீங்க யாரு நீங்க எப்படிப்பட்டவங்க உங்களுடைய கெப்பாசிட்டி என்னன்னு எனக்கு தெரியும் நம்ம என்ன இல்லை மனசுல நேர்மை இருக்கு கரைப்படியாத அரசியல் செய்யணும்னு நம்பிக்கை இருக்கு லட்சியம் இருக்கு உழைக்கிறதுக்கு தெம்பு இருக்கு பேசுறதுக்கு உண்மை இருக்கு செயல்படுறதுக்கு திறமை இருக்கு அர்ப்பணிப்பு குணம் இருக்கு களம் ரெடியா இருக்கு இதுக்கு மேல என்ன வேணும் போய் கலக்குங்க கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் ஐயா ராசா செல்லுங்களா எனக்கு எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்தது இந்த மீட்டை எல்லாரும் கடைசி வரைக்கும் உட்கார்ந்து கேட்பீங்களான்னு ஆனால் வேறு லெவல் நீங்கள் அர்ஜுன் அவர்கள் சொன்னதும் நிர்மல் குமார் சார் அவர்கள் பேசினதும் நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் உட்கார்ந்து நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப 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 நன்றி தேங்க்யூ மீண்டும் நாளை இன்னொரு செட் ஆஃப் பூத் லெவல் ஏஜென்ட்ஸோட నాకు సందూ